எல்லோருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டெசிமல்ஸ் தசம எண்களை எப்படி வகுத்து பாயிண்ட் வைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு கிளாஸில் எப்படி மல்டிப்ளிகேஷன் பண்ணி பாயிண்ட் வைக்கிறதுன்னு பார்த்தோம், சரிங்களா? பார்க்காதவங்க அந்த கிளாஸை பார்த்துட்டு வந்து இந்த கிளாஸை பாருங்கள், சரிங்களா? கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கிளாஸில் டிவிஷன் பண்ணி அதில் எப்படி பாயிண்ட் வைக்கிறதுன்னு அதை தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ 2 நம்பர்ஸ் இருக்குது. 0.64 divided by 0.2, சரிங்களா? அப்போது நார்மலாக என்ன பண்ணுவோம்? டிவிஷன் நம்பரை அப்படியே எடுத்து டிவிஷன் பண்ண போகிறோம். இங்கே 64னு ஒரு நம்பர் இருக்குது, இங்கே 2ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதை டிவைட் பண்ண போகிறோம். 64 2ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 32, ஓகேங்களா? இப்போ பாயிண்ட் வைக்க போகிறோம். எப்படி பாயிண்ட் வைக்க போகிறோம்? அதே மாதிரி தான் ரியர்லேருந்து எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க? 64க்கு 2 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க, 1 2. அதே மாதிரி 2க்கு ரியர்லேருந்து எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க? ஒரு டிஜிட் தள்ளி வச்சுருக்காங்க, ஓகேங்களா? 64க்கு 2, 2க்கு 0.64க்கு 2, 0.2க்கு 1, ஓகேங்களா? மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இதை ரெண்டையும் ப்ளஸ் பண்ணுவோம். டிவிஷன் சிம்பிள் இருந்துச்சுன்னா மைனஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ 2ல் 1 போச்சுன்னா 1, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு டிஜிட் ரியர்லேருந்து புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். அப்போது ரியர்லேருந்து ஒரு டிஜிட், இப்போ ரியர்லேருந்து ஒரு டிஜிட், ஒரு டிஜிட், ஆன்சர் is 3.2. இன்னொரு நம்பர் பார்ப்போம். 0.064, 0.2. அதே மாதிரி தான் 64ஐ 2ஆல் டிவைட் பண்ணுறோம், 32, ஓகேங்களா? இங்கே எத்தனை டிஜிட் இருக்குது? 3 டிஜிட் இருக்குது. இங்கே எத்தனை டிஜிட் இருக்குது? ஒரு டிஜிட் இருக்குது. டிவிஷன் சிம்பிள்னால ரெண்டையும் மைனஸ் பண்ணுறோம். 3ல் 1 போச்சுன்னா 2, அப்போ 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஆன்சர் is 1 2 point, அப்போது 0.32, இதான் ஆன்சர், சரிங்களா? சரி, இப்போது 64.2, 64ஐ 0.2ஆல் டிவைட் பண்ணுறோம். 64ஐ 2ஆல் டிவைட் பண்ணால் 32, ஓகேங்களா? அப்போது 64 டிவைடட் பை 0.2, 32. அப்போ இதில் எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க? 0 டிஜிட். இது எத்தனை டிஜிட் புள்ளி வச்சுருக்காங்க? 1. டிவிஷன் சிம்பிள் இருக்குது, அப்போ மைனஸ். அப்போ 0 - 1 -1. சரிங்களா? இங்கே 1 அப்படின்னா +1, அப்போ ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம். இங்கே 2 + 2 அப்படின்னா 2 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம். -1 வந்திருக்கு. அப்போ -1 வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? மைனஸில் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வேல்யூ இருக்குல்ல, ஆன்சர் வேல்யூவோட ஒரு பின்னாடி ஒரு 0 சேர்த்துக்கணும். -1ன்னு வந்துச்சுன்னா ஒரு 0, இப்போ -2ன்னு வந்துச்சுன்னா 2 0, -3ன்னு வந்துச்சுன்னா 3 0. இப்போ ஆக்சுவலி இதை நம்ம எப்படி பண்ணுவோம்? 64.2வை எப்படி நார்மலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 64 divided by 2 divided by 10. இந்த 0.2 எப்படி மாற்றணும்? 2 டிவைட் பை 10ன்னு மாற்றுவோம், ரைட்? அடுத்து என்ன பண்ணுவோம்? 64 இந்த 10 2 by 10 reverse எழுதணும்னா எப்படி எழுதுவோம்? 10 by 2ன்னு எழுதுவோம். அப்போ இதையும் கிராஸ் அவுட் பண்ணோம்னா 32. அப்போ 32 into 10 320. இவ்வளோ பெரிய ஸ்டெப்ஸு தேவையில்லை, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறோம்? ஜஸ்ட்டு 64ஐயும் 2வையும் டிவைட் பண்ணுறோம், 32. 64க்கு 0 டிஜிட் புள்ளி வைக்கலை, அதனால் 0. டிவிஷனால் மைனஸ் 0.2க்கு ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ 1, 0வில் 1 போச்சுன்னா -1. இப்போ மைனஸில் வந்தாவே 0வில் 0 போடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மைனஸில் வந்தாவே என்ன பண்ணணும்? 0 போடணும். அப்போ -1 வந்துச்சுன்னா ஒரு 0 போடணும் பின்னாடி. -2ன்னு வந்துச்சுன்னா 2 0 போடணும், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இந்த சம் பாருங்கள், 6.4 0.2. அது 6.4ஐயும் 0.2ஐயும் டிவைட் பண்ண போகிறோம். இப்போ 64ஐயும் 2ஆல் 64ஐ 2ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 32. இப்போ இங்கே ஒரு டிஜிட் தள்ளிப்புள்ளி வச்சுருக்காங்க, இங்கே ஒரு டிஜிட் தள்ளிப்புள்ளி வச்சுருக்காங்க. இப்போ டிவிஷன்னால் மைனஸ் 1 - 1 0. அப்போ 0 வந்துச்சுன்னா புள்ளி வைக்க தேவையில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூணே மூணு கான்செப்ட் தான் உங்களுக்கு. பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்ட் வைக்கிற டிஜிட்ஸு 2 ஆன்சர் வந்துச்சு பாசிட்டிவில் வந்துச்சுன்னா, இப்போ 1ன்னு வந்துச்சுன்னா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும், ரெண்டுன்னு வந்துச்சுன்னா 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். 0ன்னு வந்துச்சுன்னா புள்ளி வைக்க தேவையில்லை. மைனஸில் வந்துச்சுன்னா -1ன்னா ஒரு 0 போடணும் பின்னாடி, -2ன்னு வந்துச்சுன்னா 2 0 போடணும் பின்னாடி, -3ன்னு வந்துச்சுன்னா 3 0 போடணும் பின்னாடி, சரிங்களா? அவ்வளோதான். கொஞ்சம் ஒர்க் அவுட் சம்ஸ் இருக்குது, அதை வேணால் பார்ப்போம்.
பாருங்கள், 3.2, ஸோ 32, 32வை 2வால் டிவைட் பண்ணுறோம். 32வை 2வால் டிவைட் பண்ணோம்னா 16. இங்கே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க, இங்கே டிஜிட் புள்ளி வைக்கலை. 1 - 0 is 1. ஓகேங்களா? அப்போது ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஆன்சர் is 1.6. இங்கே பாருங்கள், 3.2 so 32 16. 32வை 16ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 2 வரும். இங்கே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க, இங்கே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. 1 - 1 0. அப்படின்னா புள்ளி வைக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், 0.24 24, 24 divided by 2 12. இங்கே ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க, இதில் ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. 2 - 1 1. அப்போது ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும் பின்னாடி இருந்து. அப்போது 1.2. ஓகேங்களா? 48 divided by 12, 48 divided by 12 4. 48 divided by 12 என்னது? 4. 12 24 36 48. ஓகே. இப்போ இங்கே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க, இங்கே ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போது டிவிஷன் சிம்பிள் இருந்தால் மைனஸ் பண்ணுவோம். 1 - 2 -1. அப்போது மைனஸில் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? 0 போடணும். -1ங்கிறதுனால ஒரு 0. இது -2 இருந்துச்சுன்னா 2 0. அப்போ -1 வந்திருக்கு, அப்போ ஒரு 0. அப்போ 4.8 divided by 0.12 answer என்னது? 40. ஓகேங்களா? இந்த சம் பாருங்கள், 36 divided by 2 18. இங்கே 0 -1. அப்போது 0 - 1 -1. இப்போ மைனஸில் வந்திருக்கு, அப்போது எத்தனை 1 வந்திருக்கு, அப்போது ஒரு 0 போடணும். இது பாருங்கள், 32 divided by 4. 32 4ஆல் டிவைட் பண்ணோம்னா 8. இங்கே ரெண்டு டிஜிட் புள்ளி வச்சுருக்காங்க, இங்கே 3 டிஜிட் புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ 2 - 3 -1. அப்போது ஒரு 0 சேர்த்துக்கணும், 80. இந்த சம் நீங்கள் செஞ்சுருங்க. இந்த சம் நான் செய்கிறேன். இந்த சம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க, இங்கே 4 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. 72வை 9ஆல் டிவைட் பண்ணோம்னா 8. 1 - 4 -3. இப்போ மைனஸில் வந்திருக்கு, 0 போடணும். எத்தனை 0 போடணும்? 3 0 போடணும். 1 2 3. அப்போ 7.2 டிவைட் பை 0.0009. இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 8000. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிளாஸில் எப்படி கேன்சலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஓகே.